குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. Kadavul Arul TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். வணக்கம். நவம்பர் மாதத்தின் பொது பலன் அப்படின்னு பார்க்கும்போது, துலா ராசியிலே நீச்சமாக இருந்த சூரியன் விருச்சிக ராசிக்குள்ளார செல்லுகிறார், நீச்சம் விட்டு வெளியே வருகிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான செயல்பாடு. அப்போது எதையுமே நம்ம ஆத்மா அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் தெளிவாயிடுச்சுன்னு அர்த்தம் ஆகிடும். செவ்வாய் விருச்சிகத்திலே ஆட்சியிலே அமர்ந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை. சுக்கிரன் நம்மளுடைய விருச்சிக ராசிக்குள்ளார துலா ராசிக்குள்ளார ஆட்சிக்குள்ளே வரக்கூடிய சூழ்நிலை. குரு வக்கரம் எடுத்துக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை. சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய சூழ்நிலை. இப்படி பலவிதமான கிரகங்களின் மாற்றங்களை கொண்டது இந்த நவம்பர் மாதம். நவம்பர் 29ஆம் தேதி சனி வக்கர நிவர்த்தி. நவம்பர் 12ஆம் தேதி குரு வக்கரமான. துலா ராசிக்குள்ளர நவம்பர் 3ஆம் தேதிக்குள்ளே சுக்கிரன் ஆட்சிக்குள்ளே போயிடுறார். 17ஆம் தேதி நவம்பர் அன்று சூரியன் விருச்சிக ராசிக்குள்ளே போகிறார். நவம்பர் 9ஆம் தேதி புதன் வக்கரமாகிறார். இப்படி அனைத்து விதமான கிரகங்களும் மாற்றங்களுக்கு உட்பட்டதாக ஆகிறது இந்த நவம்பர் மாதம். இதனால் என்ன பலன் வரும் அப்படின்னாக்க, குருவின் பார்வை அந்த வருடக்கோள் அப்படிங்கிற முயற்சியிலே சனி பகவான் மேலேயும் மீனராசியில் இருக்கார், அவர் மேலேயும் மகர ராசியின் மேலேயும் விருச்சிக ராசி மேலேயும் விழுகிறது. இந்த பார்வையின் பலம் ரொம்ப முக்கியமானதாகிறது. ஏன்னா தனக்காரகன், குடும்பக்காரகன் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா, பொன்னன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ எந்த விதத்திலும் நமக்கு குழந்தைகள் விஷயத்திலும் பண விஷயத்திலும் சுபிட்சங்கள் விஷயத்திலும் சுப காரியங்களெல்லாம் நடக்கணும்னா இந்த பார்வை பலம் ரொம்ப முக்கியமானதாகிறது. சனீஸ்வர பகவான் மேலே விழுவது ரொம்ப முக்கியம். ஏன்னா சனீஸ்வர பகவானும் ஒரு கொடுத்த சனி போல இல்லை அப்படின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்டவர் அவர் வக்கரகதியில் இருப்பது நவம்பர் 23 வக்கரகதியும் நிவர்த்தி ஆகிறார். எல்லாருக்குமே சனினா கொஞ்சம் பயம் உண்டு.
அப்போது அவருடைய நிலைப்பாட்டை வக்கரத்திலிருந்து நிவர்த்தி ஆகும்போது என்ன ஆகிறார் அப்படிங்கிறதும் பார்க்கணும். இந்த காலகட்டங்களிலே குருவும் வக்கரமாக, சனியும் வக்கரமாக, புதனும் வக்கரமாக அமையப் போகிறார் அப்படிங்கிற 3 கிரகம் வக்கரத்தில் அமையும். இப்படி 3 கிரகங்கள் வக்கரத்தில் அமைவதும், சூரியன், செவ்வாய், புதன் இவர்கள் 4 கிரகங்களும் விருச்சிக ராசியில் போய் உட்காருவாங்க 19ஆம் தேதி நவம்பர் அன்று. இப்படி அனைத்து விதமான கிரக சேர்க்கைகளும் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறதும், குரு வக்கரமாய் சனி வக்கரத்தை பார்த்தால் எப்படி இருக்கும், புத வக்கரத்தை பார்த்தால் எப்படி இருக்கும்ன்றத, குருவின் வக்கரமும் சனியின் வக்கரமும் ரொம்ப நோட்டபிள் அப்படிங்கிறதுனால எல்லா விதமான நேச்சுரல் கலாமிட்டி அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இவர்களுடைய பார்வையினால் தான் நிறைய நடக்கும். மீனராசின்றது கடல் ராசி, கடகராசிங்கிறது தண்ணி ராசி. அங்கே உச்சத்திலையும் வக்கரத்திலும் அமரக்கூடிய குருவின் பார்வை இந்த மீனராசியில் இருக்க சனி மேலே விழப்போகிறது. சனி என்பவர் நிறைய நண்பர்கள், அன்பர்கள் எல்லாத்தையும் சேர்த்து கொள்ளக்கூடியவர்கள். எவ்வளோ ஆட்கள் ஜாஸ்தி இருக்கிறாங்களோ அதெல்லாம் சனீஸ்வரன். சனியுடைய கிரகத்து பக்கத்துலேயே நிறைய டஸ்ட் பார்ட்டிக்கல் சுற்றிக்கிட்டே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நிறைய கூட்டத்தோடு இருப்பவர்கள். எங்கெல்லாம் கூட்ட நெரிசல்கள் ஜாஸ்தி இருக்கிறதோ, எங்கெல்லாம் கூட்ட நெரிசலும் கடலும் தொடர்பு உடையதோ, இங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. எங்கெல்லாம் நீர்நிலைகளில் கூட்டங்கள் இருந்தால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது இந்த இண்டிகேஷன் கிளியராக புரிஞ்சுக்கிடுங்க. அதனால் லேண்ட்ஸ்லைடு, சுனாமி வரலைனாலும் அலை பெருசாக வந்து அடிச்சிட்டு போகிற சூழ்நிலைகள் மற்றும் மழை நீர் பாதிப்புகள் போன்ற வெள்ள அபாயங்கள், இப்படி எல்லாத்தையுமே இந்த நவம்பர் மாதத்தில் இந்த குருவும் சனியும் தொடர்பு கொண்டதுனால ஏற்படக்கூடும் அப்படிங்கிற எக்ஸ்ட்ரா காஷனையும் மைண்டில் வச்சுட்டு இந்த மாதத்தை நாம் தொடங்குவோம். இந்த குரு வக்கரமும் சனி வக்கரமும் எப்படி தொடர்பு படுத்துறது அப்படின்னா, காமெடி நடிகர் வடிவேலு பாணியில் சொல்லணும்னா, கிளம்பிட்டாங்கய்யா கிளம்பிட்டாங்கய்யா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ஒரு சூழ்நிலை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மள்கிட்ட கும்மி அடிச்சுட்டு போயிட போகிறாங்க அப்படிங்கிற எச்சரிக்கையும் நம்ம மனதில் வைத்துக்கொள்வோம். நம்ம டீட்டெயிலாக ஒரு ஒரு ராசிக்கும் பார்க்க போகிறோம். தொடர்ந்து காண்போம், வாருங்கள். வணக்கம் Meenam ராசி அன்பர்களே, உங்கள் ராசியின் அஷ்டமத்திலே அமர்ந்திருந்த சூரிய பகவான் இந்த மாதம் நவம்பர் மாதம் 17ஆம் தேதி அஷ்டமத்தை விட்டு பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிற இடமான 9ஆம் இடத்துக்கு போகிறார். விருச்சிக ராசிக்குள்ளே போகிறார். செவ்வாய் ஏற்கனவே 9ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல உட்கார்ந்திருந்தார். இதனாலே உங்களுக்கு கலத்திரத்தின்கிட்ட நிறைய உடல் உபாதைகள் இருந்தது. நவம்பர் 3ஆம் தேதி அன்று அவரும் துலாத்தில் போய் ஆட்சியில் அமரப்போகிறார். நார்மலாக சுக்கிரன் அஷ்டமத்தில் அமர்வது நல்லதே. நல்ல ஒரு உடல் சுகம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுக்கும். மற்றவர் மேலே இணக்கமான ஒரு எண்ண ஓட்டங்கள் கொடுக்கும். லவ் அண்ட் அஃபெக்ஷன் சொல்லுவோம், அதெல்லாம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய அந்த சுக்கிரன் கொடுப்பார். 9ஆம் இடத்திலே பூர்வ புண்ணியஸ்தானத்திலே அமரக்கூடியது பாக்யஸ்தானம்னு சொல்லுவோம். அங்கே உட்காரக்கூடியது செவ்வாயும் சூரியனும் புதனும் அமர்கிறார்கள். இந்த புதன் நவம்பர் 9ஆம் தேதி வக்கரகதியை அடைகிறார். 7ஆம் இடத்துக்குரியவர், 4 7க்குரியவர். அப்படி இருக்கிறதுனாலே பக்தி ஸ்ரத்தையாக சில காரியங்கள் செய்ய போகிறீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கைகள் உண்டு. தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறக்கூடிய சூழ்நிலை. குழந்தைகளின் செயல்பாடுகளிலே கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கவனம் வைத்து கொள்ள வேண்டும். குரு 5ஆம் இடத்திலே அமர்கிறார் கடகராசியிலே. அவர் நவம்பர் 12 அன்று வக்கரகதியை அடைகிறார். உடல் நலம் சீராகும். மற்றவர்கள்கிட்ட மதிப்பு உயரக்கூடிய சூழ்நிலை. புத்தி தடுமாற்றி மறதி வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் நிர்வாகத் திறமைக்கு குறைவிருக்காது. 9ஆம் இடத்திலே சூரியனும் புதனும் செவ்வாயும் சேர்ந்து அமர்வதனாலே ஆன்மீக காரியங்களிலே அதிகப்படியான ஈடுபாடு உண்டாகக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறது. அதனால் எதையுமே தெளிந்து ஆராய்ந்து ஆன்மீகத்தின் வழியாக செய்யும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இம்ப்ரெசிவ் ரிசல்ட் கொடுக்கும் இல்லையா, அது இருக்குது இந்த மாதம். குருவின் வக்கரகதியான சூழ்நிலை உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிற சனி பகவானின் வக்கரத்தை தொடும்போது அது பார்வையால் தொடுறார், 5ஆம் பார்வையால். அதனால் என்ன ஆகுதுன்னா உங்களுடைய மனதிலே என்ன ஓட்டங்களிலே தடைபாடுகள் இருந்தது அதெல்லாம் சரியாயிடும். லாபஸ்தானவன் மகர ராசியை தொடுறார் பார்வையால். அப்போ லாபம் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகளை அழகாக லைனப் பண்ணி கொடுத்துருவார். பூர்வ புண்ணியஸ்தானம் என்கிற இந்த 9ஆம் இடத்தை தொடர்றார். அதனால் குலதேவதா இஷ்டதேவதா மூலியமாக செய்யக்கூடிய காரியங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு ரீப்பிங் பெனிஃபிட்டாக கொடுப்பார். 5ங்கிறது சுகம், ஆசை, இது நிறைவேற்றி விடுவார்.
ஆறாம் இடத்துல கேது உட்கார்ந்துருக்கிறார். பண வரவு 6, 12 தொடர்பு. ராகுவை பார்க்குறார். பண வரவுக்கான வாய்ப்புகள் கொடுப்பார். இந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த செவ்வாயின் பார்வையும் ராகு மேலே விழுவதனாலே மண் மனை வாகனத்திலே சில சிறு சிறு செலவுகளும் அதிலே பயன்களும் உண்டாகும். இந்த மாதத்திலே முக்கியமாக கார்த்திகை 1ஆம் தேதி அன்னைக்கு ஐயப்பனுக்கு மாலையிடுவது அப்படிங்கிற ஒரு நிகழ்வு உண்டு. 17ஆம் தேதி நவம்பர் அன்று. 19ஆம் தேதி நவம்பர் சர்வ அமாவாசை தினம். அந்த நாள் அவசியம் நண்பகல் வேளை 11:45 12 மணி இந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். தான தர்மங்கள், உங்களால் முடிந்த தான தர்மங்கள், பொருளாகவோ பணமாகவோ, தண்ணி கூட வாங்கி கொடுங்க. ஒரு டம்ளர் தண்ணி, நீர்மோர், தண்ணீர் பந்தல் நல்லது. மழை நேரம், அதனால் உணவு நல்ல சூடாக உணவு பரிமாறுதல் இதெல்லாம் நல்லது. இது இல்லைன்னா கூட தானியங்களை அப்படியே வாங்கி கொடுக்கறது, பைசா 11 ரூபாய்க்கு மேலே கொடுக்கறது, இப்படிலாம் செஞ்சீங்கன்னா உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறார். நவம்பர் 29 இந்த வக்கர நிவர்த்தி ஆயிடுவார். அப்படி வக்கர நிவர்த்தியான இந்த சனி பகவான் உங்களுக்கு தெரியும், ஏழரை சனியை கண்டினியூ பண்ணுறார். அவர் நீச்சம்ங்கிற இடத்துக்கு போக போகிறார், குடும்பஸ்தானத்தை நோக்கி. அப்போது உங்களுக்கு எவ்வளோ ப்ரெஷர் இருக்குன்னா அத்தனை ப்ரெஷரையும் இந்த தான தர்மங்கள் டெஃபினட்டாக சால்வ் பண்ணி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிற நல்ல செய்தியை மனதில் கொள்ளுங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.